நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு டைம் கார் எடுக்கிறங்கிறது கனவாக இருக்கும். ஒரு டைம் எடுத்தோன்னா ரெண்டாயிரம் நம்ம செலவு பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டொயோட்டோ பிராண்டில் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு செலவே வராது. அந்த full and full company service ரெக்கார்டோட இருக்கக்கூடிய இந்த வண்டியை பற்றி அப் டு டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்க்க போகிறோம். ஷோரூமில் எடுக்க கண்டிஷனில் ஒரு வண்டி வேணும்னு நினச்சிறவங்க மஸ்ட்டாக ஸ்ரீ மகாராஜா கார்ஸில் இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்கள். 2019 மாடல், சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக வரும், அப்படியே லைவாக பாருங்கள். 1,51,000 ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டாக இருக்குது. ஒரு பக்காவான கார் தான் இன்றைக்கி நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸில் வந்து அப்டேட்டில் வந்து வந்திருக்கு. மகாராஜா கார்ஸ் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்தில் பஞ்சு மார்க்கெட் பக்கம் இவங்க ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இவங்க Tboard வண்டிக்கு எல்லாமே வந்து ஃபேமஸ். அதே மாதிரி Etios எடுக்கிறதுல இவங்களை அடிச்சுக்கிற ஆளே இல்லை. Etios அந்த அளவுக்கு சூப்பராக தெளிவாக எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஒரு கண்டிஷன், ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டொயோட்டோவில் Etios GD இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவை தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள். பட்ஜெட் ரேஞ்சிலையும் சொல்லுவாங்க, வண்டி அந்த அளவுக்கு அவங்க சொல்கிற அளவுக்கு குவாலிட்டியாகவும் இருக்கும், சர்டிஃபைடாகவும் இருக்கும். Full and full company service ரெக்கார்டோட இருக்கக்கூடிய இந்த வண்டியை பற்றி அப் டு டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்க்க போகிறோம். லேட்டஸ்ட் மாடல் தேடுறவங்களுக்கு ஒரு அருமையான சான்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி குயிக்காக கால் பண்ணி சோல்டர் பண்ணிக்கோங்க. இந்த வண்டியுடைய மாடல் 2019, 2019 மாடல், சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. வண்டியோட அப்படியே அவுட்லுக் எப்படி இருக்குது, இன்டீரியர் எப்படி இருக்குது, பட்ஜெட் என்ன சொல்கிறாங்க எல்லாத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Toyota Etios, நிறைய பேர் கேட்கக்கூடிய Etios இன்னைக்கான அப்டேட்டில் நம்ம மகாராஜா கார்ஸில் இருக்குங்க. அதுவும் ரேட் ரீசனபிளாக இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடல், GD variant. வண்டியினுடைய அப்படியே அவுட்லுக் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன், அப்படியே லைவாக வந்து பாருங்கள். சில்வர் கலரில் இருக்குது. வண்டியில் எந்த விதமான டச்சப்போ ரீப்ளேஸ்மெண்ட்டோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக வண்டியை பொறுத்தளவுக்கு சிங்கிள் ஓனர் ஹேண்டிலே இருக்குது. வண்டி அவுட்லுக் பாடி அவுட்லைனில் சின்ன நெயில் ஸ்க்ராச்சஸ் கூட இல்லைங்க. அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பக்காவாக வந்து பார்த்து வச்ச வண்டி. அப்படியே பேக் சைடு வியூலாம் பாருங்கள். வண்டியை பார்த்தா ஏதோ VXT பார்த்த லுக்கு வந்துருக்குங்க. VD VXT பார்த்தா எப்படி இருக்கும், ஸோ அந்த லுக்கு வந்திருக்கு. டிக்கி ஸ்பேஸுமே அருமையாக இருக்குது. இன்சூரன்ஸ் வண்டியில் வந்து கரண்ட்டாக இருக்குது. 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 80 to 90% மேலே வந்துருக்குங்க. பாடி அவுட்லைனாக லைவாக வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டயர் பாயிண்டோட வியூ காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா டயருமே உங்களுக்கு பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80 வந்துருக்கும். ஃப்ரண்ட்டு ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா 80% அபோவே வந்துருக்குது. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள்.
இன்டீரியர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 4 விண்டோஸுமே பவர் விண்டோக்கான ஆப்ஷன் வந்துடுது. எவ்வளோ பளபளன்னு இருக்குன்னு பாருங்கள். 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் தான் சென்ட்ரலாக வந்துடுது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள், அந்த லுக்கு பார்க்குறக்கே சூப்பராக இருக்குங்க. AC, power steering, power windows, dual air bag. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர்லாம் காமிக்கிறேன், ஒரிஜினல் கிலோமீட்டர் தான். அந்த டேஷ்போர்ட்லேயே எவ்வளோ அந்த ஒரிஜினாலிட்டி தெரியுதுன்னு சொல்லி பாருங்கள். அப்படியே ஷோரூமில் எடுத்த லுக்கில் வந்து இருக்குங்க வண்டி. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக வரும், அப்படியே லைவாக பாருங்கள். 1,51,000 ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டாக இருக்குது. ஏசி எல்லாமே நல்ல ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்ஸ் வீலாம் பாருங்கள், அந்த டோர் பேட் சைட்லாம் பாருங்கள், சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். ஒரு ஷிடன் வண்டி எடுத்து செலவே இருக்கக்கூடாது, அப்படியே வச்சு ஓட்டணும்னு நினைக்கிறவங்க இம்மிடியேட்டாக ட்ரை பண்ணுற வண்டின்னு சொல்லுவேன். பேக் சைட் சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே பாருங்கள். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் வந்து போட்டுக்கிறாங்க. பேக்கில் இருந்து இன்டீரியர் டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ், டாப் அப்போசரை பாருங்கள், அப்படியே ஷோரூம் கண்டிஷன். இப்போ உங்களுக்காக பூட் ஸ்பேஸ் காமிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதனால் நம்ம பூட் ஸ்பேஸும் ஃபுல்லாக வந்து காமிச்சிரும். அந்த டிக்கி ஸ்பேஸில் பாருங்கள், அதிலே எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக வந்து பாருங்கள். ஸோ இங்கே ஸ்டெப்னியோட கண்டிஷனே அப்படியே லைவாக பார்க்கலாம். ஸ்டெப்னியோட கண்டிஷனே லைவாக வந்து பாருங்கள், அதுவுமே உங்களுக்கு ஒரு 80% அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த லுக் வைஸ் நல்லாவே வந்துருக்குதுங்க. எந்த வித ரீப்ளேஸ்மெண்ட் டச்சப் எதுவுமே இல்லாமல் இருக்குது. இந்த டொயோட்டோ இட்டியாஸ்க்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி எப்படி நிற்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஒரு பக்கா ஓன் போர்டு கண்டிஷனில் குவாலிட்டி, இவ்வளோ குவாலிட்டியான வண்டி நம்மளே பார்த்துலாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஷோரூமில் எடுக்க கண்டிஷனில் ஒரு வண்டி வேணும்னு நினச்சிறவங்க மஸ்ட்டாக ஸ்ரீ மகாராஜா கார்ஸில் இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் எவ்வளோ தெரியுமா? 9,10,000 ரூபா சொல்கிறாங்க. இதில் பெரிய வித்தியாசத்தில் நடக்கான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டி வைஸ் மெரிட்டாக இருக்குது. வண்டியை நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். உடனே குயிக்காக உடனே ஷோல்டர் பண்ணுறதுக்கான வழி என்ன இருக்கோ அதான் பார்ப்பீங்க. எங்களுக்கு ஃபைனான்ஸ் சப்போர்ட் எவ்வளோ கிடைக்கும் எல்லா டீட்டெயிலும் நீங்கள் வேணும்னா நீங்கள் அவங்கள்ட்ட கால் பண்ணி கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க. வண்டியை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் இருக்குது. ஒரு டைம் கார் எடுக்கிறங்கிறது கனவாக இருக்கும். ஒரு டைம் எடுத்தோன்னா ரெண்டாயிரம் நம்ம செலவு பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டொயோட்டோ பிராண்டில் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு செலவே வராது. அந்த மாதிரி வந்து இந்த வண்டி வந்து இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணாமல் நம்ம Contact பண்ணக்கூடிய லொக்கேஷன் அட்ரஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இமீடியட்டாக கால் பண்ணி கேட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. 2019 ஒரே ஓனர், இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. 4 டயருமே 70 to 80% இருக்கும். ரேட்டு 9,10,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வந்து குறைச்சி பேசி வந்து எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு இது போல் தரமான சூப்பரான கார் அப்டேட் தெரிஞ்சுக்கணுமா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அதே மாதிரி மகாராஜா கார்ஸோட அப்டேட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஐகார்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.